Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் கந்த சஷ்டி விரதமும் அதனைத் தொடர்ந்து சூரசம்ஹார நிகழ்வும் வெகு விமர்சையாக நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள், அதாவது பிரதமை திதியிலிருந்து சஷ்டி திதி வரை உள்ள 6 தினங்கள் கடைபிடிக்கக்கூடிய விரதம்தான் இந்த கந்த சஷ்டி விரதமாகும். பக்தி சிரத்தையுடன் சஷ்டியில் விரதம் இருந்து வழிபட்டால் அகப்பையான கருப்பையில் கரு தங்கும் என்பது இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களே சாட்சி என்றே சொல்லலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடான திருத்தணி கோவிலை தவிர மற்ற கோவில்களில் இந்த திருவிழா வெகு விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்படும். திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 6 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் வரும் நவம்பர் 2, 2024 சனிக்கிழமை அன்று ஆரம்பமாகிறது. சூரசம்ஹாரம் நவம்பர் 7, 2024 வியாழக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. திருச்செந்தூரில் நவம்பர் 7, 2024 அன்று, அதாவது வியாழக்கிழமை மாலை சுமார் 4:15 மணியிலிருந்து 6 மணி வரை சூரசம்ஹார திருவிழா கோலாகலமாக நடைபெறும். சஷ்டி திதி நவம்பர் 6ஆம் தேதி இரவு 10:03 மணிக்கு தொடங்கி நவம்பர் 7ஆம் தேதி இரவு 9:20 மணிக்கு முடிவடைய உள்ளது. திருக்கல்யாண நிகழ்வு நவம்பர் 8, 2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. நவம்பர் 8, 2024 வெள்ளிக்கிழமை நாள் 7 அதிகாலை 3 மணிக்கு கோவில் திறக்கும். காலை 5 மணி அளவில் ஸ்ரீ தெய்வானை அம்பாள் தபசு காட்சி புறப்பாடு நடைபெறும். மாலை 6:30 மணி அளவில் ஸ்ரீ குமார விடங்க சுவாமி அம்பாள் தோல் மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இரவு 11 மணிக்கு பிறகு, அதாவது நள்ளிரவில் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். நவம்பர் 9 சனிக்கிழமை நாள் 8ஆம் நாள் திருவிழா இரவு தங்கமயில் வாகனத்தில் ஸ்ரீ குமார விடங்க பெருமான் ஸ்ரீ தெய்வானை அம்மாள் பூப்பல்லக்கு பட்டண பிரவேச நிகழ்வு நடைபெறும். நவம்பர் 10 ஞாயிற்றுக்கிழமை முதல் நவம்பர் 12 செவ்வாய்க்கிழமை வரை நாள் 9 முதல் நாள் 11ஆம் நாள் வரை மாலை 6 மணிக்கு ஊஞ்சல் உற்சவம். திருக்கல்யாண மண்டபத்தில் ஸ்ரீ குமார விடங்க பெருமான் ஸ்ரீ தெய்வானை அம்பாள் ஊஞ்சல் காட்சி பக்தர்களுக்கு காண கிடைக்கும். நவம்பர் 13 புதன்கிழமை நாள் 12 மாலை 4:30 மணிக்கு மஞ்சள் நீராட்டு சுவாமி அம்பாள் திருவீதி உலா திருக்கோவில் வந்து சேர்தல். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.